வந்து நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ஹரிகரன் சார், அவங்க வந்து பார்த்தா எப்போதுமே ஒரு முறுக்கு மீசையோடு இருப்பாங்க. அவங்க பார்த்தா ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கும். ஆனால் லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தில் மீசையெல்லாம் எடுத்து நல்ல ஒரு அப்பாவா, நல்ல ஒரு ஊர் பெரிய மனுஷனா அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. என் கூட ஹீரோயின் வந்திருக்கிறாங்க, வந்தனா தாரிணி. இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இதனுடைய கதை. இந்த படத்துக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்குது சார். என்னன்னா வந்து மனிதனை கடத்துவது, அந்த ஒரு தனி மனிதனை பல காரணங்களுக்காக கடத்துவது, கொலை செய்வது, உடல் உறுப்புகளை திருடுவது, இப்படி பல காரியங்களை வந்து நம்ம வந்து பேப்பர்லேயும் சேனல்ஸ்லேயும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனிதநேயம், ஹியூமன் பீயிங், இந்த மனிதநேயத்தை நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். அதனால தான் ஹரிஹரன் சார் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஹியூமன் அகேன்ஸ்ட் அந்த டிராஃபிக் கிட்னாப்பிங் அந்த நிகழ்ச்சிக்கு எங்களை இன்வைட் பண்ண காரணம் என்னன்னா, இந்த படம் காதலை மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனித நேயத்தை சொல்லக்கூடிய ஒரு படமா.
யூடியூப் சேனல் நடத்துகிற அன்பு உள்ளங்களுக்கு, சகோதரர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். அது காரணம் வந்து எங்களுடைய வெல்விஷர், எங்களுடைய நலம் விரும்பி ICWO Hariharan சார்னு சொல்லக்கூடிய அருமையான இந்த மாமனிதர் தான். இவர் வந்து ஆக்சுவலாக வந்து நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் வந்து இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் யுரேகா. என்னுடைய முதல் படம் வந்து மதுரை சம்பவம், எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அடிக்கடி நான் விளையாட்டாக சொல்லுவேன், சம்பவம்ன்ற வார்த்தையை சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்துனதே நாங்கள் தானா அப்படின்னுவோம். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி அந்த சம்பவம் அப்படின்ற வார்த்தையை இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு எல்லாரும் பயன்படுத்துறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் தொப்பி, சிவப்பு எனக்கு பிடிக்கும், காட்டுப்பயசார் இந்த காளி அப்படின்னு சொல்லி 4 படங்கள் நான் டைரக்ட் பண்ணிட்டேன். லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய 5வது திரைப்படம். அந்த 5வது திரைப்படத்தில் தான் வந்து ICWO Hariharan sir வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. கதாநாயகனுடைய அப்பாவாகவும் ஊர் பெரிய மனுஷனாகவும் நடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவங்க வந்து இந்த ICWO அமைப்பின் மூலமாகவும் மற்றும் பிற NGO அமைப்புகள் மூலமாகவும் இணைந்து அந்த ஹியூமன் டிராஃபிக்கிங், அதனுடைய மனித கடத்தலுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சியை அன்றைக்கி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் நாங்களும் பங்கு பெற்று அதில் நாங்கள் அதனுடைய போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பற்றி உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சில வார்த்தைகள் சொல்லலாம்னு நாங்கள் இருக்கிறோம்.
குறிப்பாக வந்து லட்சுமி லாரன்ஸ் காதல் வந்து என்னுடைய 5வது திரைப்படம்னு சொன்னேன். இது வந்து நானும் டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஃபிசியோதெரபி டாக்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் வந்து இதை யுரேகா சினிமா ஸ்கூல் சார்பாக நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரோஷன் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெஸ் கிளப்பில் வந்து சுபாஷ்ன்னு சொல்லி இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்பா வந்து ரொம்ப பெரிய பிரபலமான பத்திரிகையாளர் ரவீந்திரதாஸ் ஐயா, அவங்கள தெரியாதவங்க யாருமே கிடையாது. அவங்களுடைய பேரன் ரோஷன் தான் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. என் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு Tamil திரையுலகுக்கு கிடைத்த ஒரு புதையல் அப்படின்னு தான் சொல்லுவேன், வந்தன தாரணி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிக சிறப்பான ஒரு பங்களிப்பு அந்த படத்தில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகிக்காக நாங்கள் பல பேரை தேடணும். என்னோட முதல் கிட்டத்தட்ட 4 படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு Tamil பொண்ணு அறிமுகப்படுத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு என்னால் முடியல. எல்லாருமே வந்து கேரளா, ஹிந்தி அப்படின்னு தான் எல்லாமே அமைஞ்சது, ராஜஸ்தான் அமைஞ்சது. ஆனால் இந்த படத்துக்காக வந்து பரதநாட்டியம் கற்றுக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தேவைப்பட்டாங்க எனக்கு. பார்த்தா ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ் சீன்லலாம் கீழே விழுந்து முட்டியில் அவ்வளோ ரத்தம், அதோடு நடித்தாங்க. டப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எனர்ஜியாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் பேசி இது பண்ணாங்க. Tamil சினிமாவுக்கு மிக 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 அற்புதமான ஒரு கதாநாயகியாக நான் வந்து ஒரு 5 படம் டைரக்ட் பண்ண ஒரு அனுபவசாலி டைரக்டர், ஒரு ப்ரொடியூசராக நான் சொல்கிறேன். இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் Tamil திரையுலகம் மட்டும் இல்லை, ஒரு பேன் இண்டியா லெவலில் இந்த பொண்ணு நல்லா ஷைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையை நான் தரேன். எதுக்கு இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து ஏதோ வந்து ஒரு சம்பளத்துக்காக அப்படின்னு இல்லாமல் கடுமையான சவால்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் ஒரு படத்திற்காக மற்ற படங்களெல்லாம் வந்து ரத்து செய்துட்டு அவங்க வந்து இந்த படம் நான் நடிக்கிறேன் சார், இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல படங்கள் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க காத்திருக்கிறாங்க. அவங்கவுங்க மத்தியில் பேசுவாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து நான் சொல்லிட்டேன், கதாநாயகன் ரோஷன், கதாநாயகன் வந்தன தாரணி, முக்கியமான ஒரு ஃபாதர் கேரக்டரில் வந்து அப்பா, கதாநாயகிக்கு வந்து அப்பா கேரக்டரில் வந்து நம்ம ICW Hariharan sir வந்து நடிச்சிருக்கிறாங்க. இது போக வந்து ட்ரம்ஸ் சிவமணி சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணாங்க. பழம்பெரும் நடிகை KR Vijaya அம்மா, அவங்க வந்து எங்கள் குடும்ப நண்பர், அவங்க வந்து லொக்கேஷனுக்கு வந்து அவங்க ஒரு அருமையான ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது போக வந்து கேமராமேன் மகேஸ்வரன் பண்ணியிருக்கிறாரு, இசை SR Ram பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து பல பேரை நான் புதுமுகமாக நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன்.